ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ருத்தின்னு ஒரு பொண்ணு பஞ்சாப்ல ஜலந்தர்னு ஒரு மாவட்ட நீதிமன்றத்துல நீதிபதி ஆயிட்டாங்க இருபத்தி நாலு வயசுல நீதிபதி ஆயிட்டாங்க அது ரொம்ப பெரிய விஷயம் இருபத்தி நாலு வயசுல நீதிபதி ஆகுது நீதிபதி ஆகி கோர்ட்டுக்கு வர்றாங்க இப்ப அப்படி கார்ல வந்து இறங்குறாங்க அவங்களுக்கு மாலை மரியாதை எல்லாம் போய் குமாஸ்தா லாயர்ஸ் எல்லாம் போய் நிக்கிறாங்க அந்த மாதிரி எல்லாரையும் வழி விடுங்க அப்படின்னு சொல்லி நேரம் நீதிமன்ற வளாகம் இருக்கும்ல அங்க ஒருத்தர் டீ கேன் வச்சு டீ வித்துட்டு இருக்கிறார் அவர்கிட்ட போய் அவர் கையை பிடிச்சி பேசிட்டு இருந்திருக்காங்க எல்லாரும் மேம் நீங்க தான் இங்க நீதிபதி என்ன டீ கடைக்காரன் கூட பேசிட்டு இருக்கீங்க வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க அந்த ஸ்ருதி நின்னு திரும்பி பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க உங்களுக்கு வேண்டுமானால் இன்றைக்கு நான் நீதிபதியாக இருக்கலாம் ஆனால் இந்த நீதிபதி பதவி கிடைப்பதற்கு இந்த டீ வித்துட்டு எங்க அப்பா அவர்தான் காரணம் எனக்கு அவர்தான் முக்கியம் நாளையில இருந்து அவங்க அப்பாவுடைய நிலைமையை நீங்க நினைச்சு பாருங்க நாளைல இருந்து அவங்க அப்பா கலெக்டர் ஆயிருவாரா நாளைக்கு அவர் டீ தான் விப்பாரு நேத்துக்கும் டீ தான் நேத்துக்கு இருந்த மரியாதை என்ன நாளைக்கு இருக்க போற மரியாதை என்ன நேத்து வரைக்கும் டீ வாங்கினவங்க என்ன சொல்லிருப்பாங்க யோ டீ போடியா என்ன டீ போடுற நீயே அக்கௌண்ட்ல வச்சுக்கோ ஐயா டீ போட்டு கொடுங்கய்யா இல்லைன்னா வெண்ணி தண்ணி பிடிச்சி மூஞ்சல கூட ஊத்துங்கய்யா உங்க பொண்ணுகிட்ட ஏதாவது போட்டு கொடுத்துடாதீங்கய்யா அவங்க பெரிய நீதிபதியா என்னைய பத்தி கொஞ்சம் சொல்லி எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்கய்யா இப்படிதானே பேசுவாங்க நேற்றைக்கும் அவர் டீக்காரர் தான் இன்றைக்கும் டீக்காரர் தான் ஆனால் அவருக்கு கிடைத்த கௌரவத்திற்கு அவருடைய மகள் என்கின்ற அந்த ஒற்றை ஜீவன் காரணமாக இருந்தது என்றால் அப்படி ஒரு கௌரவத்தை உங்க அப்பாவுக்கு உங்களால் மட்டும்தான் வாங்கி தர முடியும்